எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம மகாநதி சீரியலில் வந்து நம்ம எதிர்பார்த்தது சூப்பராங்க. காவேரி வந்து எப்படியோ பேசி சரி பண்ணி ஹோட்டல்லையே முடிவு பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. வந்து ரெடி ஆகுறாங்க. வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாரு. இங்கே வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னு அன்பு வந்து கழுத்து தடவுறாருங்க. என்னடா ஆஹா வந்துட்டாங்களா அப்படின்னு ஏதோ பெருசாக பண்ணி வச்சுருக்க போகிறாங்க. அதை விஜய் காவேரி தாத்தா என்ன சொல்கிறாரு, வீட்டை எடுத்து உங்கள் பேரில் உங்கள் கைக்கு கொண்டு வந்துக்கோங்க, ஆஃபீஸையும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா சொல்கிறாரு. அப்போ சித்தப்பா ஏதோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறாரு விஜய். இனிதான் இருக்குது ஆட்டம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது விஜய். அதாவது நிவீனை துணைக்கி வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இப்போ வளைகாப்புக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே பயங்கரமாக பெரிய பெரிய சம்பவத்தை பண்ண போகிறாரோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் இன்றைக்கி ப்ரொமோ நல்ல ப்ரொமோ, நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ, மன நிறைவான ப்ரொமோ, சந்தோஷமான ப்ரொமோ. இந்த ப்ரொமோ நம்ம போன வாரம் எதிர்பார்த்தோம், இந்த வாரம் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சரிங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இதில் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பேசலாம். இந்த வீடியோவில் ப்ரொமோ சூப்பர் நல்லா இருக்குது. எதிர்பார்த்த ப்ரொமோ, நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ அவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை, கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? மகாநதி சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள்.